Mumbai யில் செம்பூர் காளியம்மன் ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த அம்மனை திரளான Mumbai வாழ் தமிழர்கள் தரிசனம் செய்தனர். அம்மன் ஜெயந்தி விழா என்பதால் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. மகாராஷ்டிரா வாத்தியங்கள் முழங்க ஆடல் பாடலுடன் உற்சாகமாக காளியம்மன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது.
இது பதிமூணாவது வருஷம் பிறந்தநாள் விழா மாதிரி கொண்டாடுறோம். கேக்கு வெட்டினா எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக நாங்கள் அம்மாவை வச்சுருக்கோம். அதனால் கேக்கு வெட்டி ஒரு பிறந்தநாள் மாதிரி வருஷம் வருஷம் கொண்டாடுறோம். இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணோம் நாங்கள். மராட்டிக்காரங்க டோல்லாம் வச்சு பிரம்மாண்டமாக பண்ணோம். எல்லாம் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. மக்கள் இந்த வருஷம் அதிகமாக வந்து பரிசு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்லாம் வச்சுருந்தோம். அது நல்ல மக்கள் விரும்பினாங்க. நல்லபடியாக எல்லாம் நல்லா முடிஞ்சது.
ஸோ என்னென்ன பரிசு வச்சுருந்தீங்க?
தங்க காசு, வெள்ளி காசு, குழந்தைங்களுக்கு கிஃப்ட்டு, சேலை இதெல்லாம் வச்சுருந்தோம். யாருக்கு அதிர்ஷ்டம் இதில் அவங்களுக்கு கிடச்சிது எல்லாத்துக்கும்.
ஸோ சுமார் எத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க? அன்னதானம் வழங்கப்பட்டது, அதை பற்றி.
அன்னதானத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க. பரிசு சீட்டில் ஒரு ஆயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க.
இது தேர்ட்டீன் இயர்ஸாக இந்த பர்த்டே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். எல்லா கோயில்லையுமே பொங்கல் அப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே நாங்கள் புதுசாக கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறோம். வருஷம் வருஷம் ஜனங்கள் கூட்டிகிட்டே போகுது. அதே மாதிரி அம்மன், இந்த அம்மனை இச்சாபூர்த்தி அம்மன் அப்படின்னா என்ன வேணுனாலும் நிறைவேறும் இந்த அம்மன்ட்ட. அது ஒரு நல்ல ஒரு சக்தி இருக்குது இந்த அம்மன்ட்ட. நீங்களும் வந்து உங்கள் ஏதாச்சும் உங்கள் வேண்டுதல் இருந்தால் இங்கே வந்து அம்மா கிட்ட வேண்டுங்க, கண்டிப்பாக இது நிறைவேறும் உங்களுக்கு.
வேற மராட்டி படி டோல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணீங்க, அது எப்படி இருந்துச்சு?
ஆமாம், மராட்டி ஃபஸ்ட் டைம் நாசிக் டோல் நாங்கள் வச்சுருந்தோம் இங்கே. அது புதுசாக இருந்தது. இங்கே எல்லாத்துக்கும் யாரும் நினச்சி பார்க்கல இங்கே இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த வருஷம் இதோட இன்னும் நாங்கள் நல்லா கொண்டாடுவோம், இன்னும் நல்லா பண்ணுவோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை.